Kutty Meow.
கார்த்திகை தீபம் வரப்போகிறது. அதனால் எல்லா வீடுகளும் சுத்தம் செய்யப்படுகிறது. குட்டீஸ், இன்று நான் உங்களுக்கு ஒரு அழகான கதையை சொல்லப் போறேன். ஏன் கார்த்திகை தீபம் கொண்டாடுறோம் என்பதை. பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு கார்த்திகை நட்சத்திரம் பிரகாசித்த இரவில் ஒரு அதிசயம் நடந்தது. சிவபெருமான் ஒரு ஜோதி வடிவமாக தனது சக்தியை உலகிற்கு காட்டினார். அந்த ஜோதி ஒளியிலிருந்து முருகன் உருவானார். அதனால்தான் அந்த நாளை மிக முக்கியமாக கொண்டாடுறோம். மக்கள் அதை பார்த்து மகிழ்ந்து இந்த ஒளி எப்போதும் நம்மை காப்பாற்றும் என்று நம்பினர். அந்த ஒளி இருளை விரட்டி நம்பிக்கையும் அமைதியும் கொண்டு வந்தது. அந்த பெரிய ஜோதியை நினைவாக மக்கள் தங்கள் வீட்டில் சிறிய தீபங்களை வைக்கத் தொடங்கினர். இன்று கூட நாம தீபம் ஏற்றி அந்த ஒளி நம் வாழ்க்கையை ஒளிரச் செய்யும் என்று நம்புகிறோம். முதலாவது தீபம் வீட்டுக்குள் நல்ல சக்தி வரவைக்கும் என்று. எங்க வீடும் தீப ஒளியில் ஜொலிக்கத் தொடங்கியது. தீபத்தின் வெளிச்சத்தை சிறு பறவைகளும் குட்டி விலங்குகளும் ரசித்தன. ஒளி எல்லா இடத்திலும் பரவியது. கார்த்திகை தீபம் என்பது குடும்பத்தோடும் நண்பர்களோடும் சேர்ந்து மகிழும் நாள். இந்த தீபம் நாம் நல்ல வேலை செய்யணும், நல்ல மனசா இருக்கணும், இருளை ஒளியாக மாற்றணும் என்பதை சொல்லுது. இருளை ஓட்டும் ஒளி சின்ன தீபம்தான். ஆனா அது நம்ம மனசை பெரியதாக ஒளிரச் செய்கிறது. ஹாப்பி கார்த்திகை தீபம் குழந்தைகளே!